இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 111. இந்த திருப்பாடல் 111 ஒரு நன்றியின் பாடலாக அமைகின்றது. இந்த நன்றியின் பாடல்கள் திருப்பாடலிலே பார்க்கின்ற போது பொதுவாக ஒரு மனிதனுடைய அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு காரணத்திற்காகவோ அல்லது அவர் வாழ்க்கையில் நடந்த நலன்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவோ அந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கும். ஆனால் இன்றைய நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்ற இந்த திருப்பாடல் 111 தனி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நலன்களுக்காக அந்த ஒரு நன்றியை தெரிவிக்கக்கூடிய ஒரு திருப்பாடல் அல்ல. மாறாக இந்த உலகிலுள்ள எல்லா மக்கள் இனங்களுக்கும் கடவுள் செய்த நன்றிகளை, நலன்களை கருத்தில் கொண்டு அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருப்பாடலாக தான் இன்றைய நாளிலே இந்த ஒரு திருப்பாடலானது அமைந்திருக்கின்றது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வியை உங்கள் முன் வைக்கின்றோம் என்றால் அதற்கு ஒரு சிறந்த ஒரு பதிலாக இன்றைய நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்ற இந்த திருப்பாடல் 111 ஒரு விடையாக அமையும் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். இந்த ஒரு வாக்கியமானது திருப்பாடல்களில் நாம் என்றென்றும் பார்க்கக்கூடிய, அடிக்கடி தியானிக்கக்கூடிய ஒரு வரிகளாக இருக்கின்றது. குறிப்பாக இதற்கு முன் திருப்பாடலாகிய திருப்பாடல் 107 நாம் இந்த ஒரு பகுதியை, இந்த ஒரு வாக்கியத்தை 7 முறை திருப்பாடல் ஆசிரியர் பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். எனவே திருப்பாடல்கள் பொதுவாகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருப்பாடல்களாக, ஒரு ஜெபங்களாக தான் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் செய்த நலன்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் இந்த திருப்பாடல்களை எல்லாம் தியானிக்கும் போது அது விசேஷமான ஒரு நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக தான் அமையும் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் அந்த இஸ்ரேல் மக்களை 3 காரணிகளுக்காக அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அழைப்பு விடுக்கின்றார். முதலாவது, அவர் நமக்கு உணவளிக்கின்ற கடவுள். இரண்டாவது, அவர் நம்மோடு ஒரு உடன்படிக்கையை மேற்கொள்கின்ற ஒரு கடவுள். மூன்றாவது, அவர் நமக்கு உரிமை சொத்தை கொடுத்திருக்கின்ற கடவுள். எனவே இந்த 3 காரணிகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். முதலாவது, உணவிற்கான அந்த ஒரு நன்றி. ஆண்டவர் அந்த இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து கூட்டி வரும்போது அந்த மக்கள் 40 ஆண்டுகளும் தங்களுடைய வயிறார உண்ண ஆண்டவர் அவர்களுக்கு மன்னாவையும் மற்ற தண்ணீரையும் அனைத்தையும் கொடுத்து அவர்கள் வழியெங்கும் எந்த விதமான வேலையும் செய்யாமல் அவர்கள் தங்களுடைய உணவை உண்ண ஆண்டவர் கிருபை புரிந்தார். எனவே அந்த 40 ஆண்டு காலமும் அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை வலிமைப்படுத்திய இறைவனுக்கு என்றென்றும் நன்றி செலுத்த திருப்பாடல் ஆசிரியர் அவர்களை அழைப்பு விடுக்கின்றார். அடுத்ததாக உடன்படிக்கை. அந்த ஆண்டவர் அந்த மக்களோடு ஒரு உடன்படிக்கையை மேற்கொள்கின்றார். நான் உங்கள் கடவுளாய் இருக்கப் போகின்றேன், இனி நீங்கள் என்னுடைய மக்கள் இனங்களாக, என்னுடைய சொந்த மக்கள் இனங்களாக இருக்கப் போகின்றீர்கள் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கையை மேற்கொள்கின்றார். ஆனால் அந்த உடன்படிக்கையில் அந்த இஸ்ரேல் மக்கள் எப்பொழுதும் வேரூன்றி நிற்கவில்லை. அவர்கள் அந்த உடன்படிக்கை எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த உடன்படிக்கை உடைத்தெறிகின்றார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த தவறை செய்வதில்லை. ஆண்டவர் இந்நாள் வரை அந்த உடன்படிக்கையில் அவர் அந்த மக்களோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையில் தன்னை எப்பொழுதும் வேரூன்றி எப்பொழுதும் அதற்கு உண்மையுள்ள ஒரு கடவுளாக தான் இருக்கின்றார் என்பதனை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த ஒரு காரணத்திற்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பெடுக்கின்றார். மூன்றாவதாக உரிமை சொத்து. அந்த மக்கள் எகிப்து நாட்டிலே ஒரு அடிமைகளாக சொந்த வீடோ நிலமோ இல்லாத ஒரு மக்களாக வீற்றிருக்கின்றார்கள். எனவே அந்த மக்களை அங்கிருந்து கூட்டிக் கொண்டு கானான் தேசத்திற்கு கூட்டி வந்து அவர்களுக்கென ஒரு நாடு, அவர்களுக்கென ஒரு வீடு என கொடுத்து அவர்களை சொந்த மக்களினங்களாக, சொந்த நிலத்தில் வாழக்கூடிய ஒரு மக்களினங்களாக மாற்றுகின்றார். எனவே அந்த ஒரு காரணிக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்படுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் இப்பேற்பட்ட நலன்களை நம் முன் வைக்கின்றார். நாம் அன்றாடம் உண்பதற்காக உணவையும், நாம் என்றென்றும் அவரோடு இருக்கக்கூடிய திருமுழுக்கினால் நம்மை புனிதப்படுத்தி உறுதி பூசலால் உறுதிப்படுத்தி என்றென்றும் அவருடைய பிள்ளைகளாக வாழக்கூடிய அந்த ஒரு உடன்படிக்கையும் மீண்டுமாக என்றும் நம்மோடு இருக்க நமக்கென ஒரு இடத்தை இந்த உலகிலேயும் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த எல்லா நலன்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ நீர் எங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற நலன்களால் நிரப்பியிருக்கின்றீர். நாங்கள் உண்பதற்கு உணவையும் நாங்கள் தங்குவதற்கு இருப்பிடத்தையும் கொடுத்து என்னாலும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்ற ஒரு உணர்வோடு நீர் எங்களை காத்து வந்திருக்கின்றீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இனி வர இருக்கின்ற நாட்களிலும் நீரே எங்களை உமது நலன்களால் நிரப்பியிருக்கின்றீர் என்பதனை அறிவோம். எனவே எல்லா காரணிகளுக்காகவும், எல்லா நலன்களுக்காகவும், எல்லா நன்மைத்தனத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய நன்றியை ஏற்றுக்கொண்டு எங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.